ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என் பொண்ணுக்கு ஹெல்த் ப்ராப்ளம். ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அந்த ஹாஸ்பிட்டல் கேண்டீனில் தான் இந்த முட்டை பப்ஸ் வாங்கினோம். நாங்கள் அந்த ஹாஸ் கேண்டீனில் எப்போவுமே எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த டைம் ஒரு முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். ஒரு ஒரு பப்ஸு இந்த ரோல் ரெண்டு வாங்கினோம். அப்புறம் இது நான் வீட்டில் வந்து பச்சை பயிர் கடையல் தான் செஞ்சுருக்கிறேன். காலிஃப்ளவர் சில்லி. இதுதான் எங்கள் வீட்டோட மத்தியான லஞ்சு. பச்சை பயிறு, தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், சீரகம், மஞ்சத்தூள், பச்சை மிளகா, சாம்பார் தூள், கொஞ்சோண்டு காயம் எல்லாம் போட்டு குக்கரில் ஒரு ஏழு விசில் வச்சு அதனால் கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியதான். இந்த டேஸ்ட் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நாங்கள் எப்போவுமே இப்படி தான் செய்வோம். அப்புறம் ஒரு காலிஃப்ளவர் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். அது ஃபுல்லாக அப்படியே மசாலா போட்டு வச்சு செஞ்சாச்சு. இதை நான் கலர் பொடியெலாம் எதுவுமே போடலை. நான் வந்து வரமிளகா வந்து தனியாக அரைச்சி வச்சுருக்கிறதுனால அது போடுறதுனால கொஞ்சம் கலராக தெரியுது, அவ்வளவுதான். சாம்பார் தூள், அப்புறம் மிளகாத்தூள், மைதா, கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு. மசாலாவுக்காக நான் அதில் மைதா கலந்துருக்கிறேன். அப்புறம் இஞ்சி போட்டிருக்கிறேன், உப்பு, லெமன்லாம் போடலை. எல்லாம் போட்டு கலக்கி அப்படியே கார்ன்ஃப்ளவர் நிறைய போடுங்க. அப்படின்னா தான் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகாமல் அப்படியே மொறு மொறுன்னு ஹார்டாகவே இருக்கும். அரிசி மாவும் நிறைய போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.